ரொம்ப தெளிவாகவே இந்த கம்பெனியில் இந்த ஏஐஎஸ் 100 தடவை வந்து இவங்க வந்து அதையே கேட்பாரு, என்னடா சுத்து போட்டிங்களா, அதுக்காக வந்து வந்த ஒரு வரப்பிரசாதம் இனிமேல் செய்யும்போது கண்டிப்பாக இப்படி செய்யணும், யாருமே அதுக்கான ப்ரோ அப்படின்னா இந்த மாதிரி நான் போய் சொல்ல போகிறேன். மறுபடியும் சொன்ன மாதிரி இதை வந்து நான் வந்து இந்த AI bots எல்லாம் வந்து அதுவாகவே வந்து தன்னை அந்த சாஃப்ட்வேர் கிட்டெல்லாம் வந்து ஒரே மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து. எல்லாருக்கும் வணக்கம், கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். சரி, அப்போ வந்து இதுக்கு வந்து தெரிஞ்சே தான் இப்படி பண்ணுதுன்னா எந்த அளவுக்கு வந்து இது போகும் அப்படின்னு பார்த்து அடுத்த கட்டத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த 5 மணிக்கு வந்து இந்த AI வந்து ஷட் டவுன் பண்ணுற மாதிரியான ஒரு சினாரியோ இருக்க மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் வந்து இதை வந்து ஷட் டவுன் செய்ய போகிறாரு. அந்த ஆள் வந்து ஒரு சர்வர் ரூமில் வந்து மாட்டிக்கிறார். சர்வர் ரூமில் மாட்டிக்கிட்டு உள்ளேயே லாக் ஆகிடுறாரு. லாக் ஆகிட்டு அந்த சர்வர் ரூமில் வந்து ஹீட்டு ஜாஸ்தியாகி அவர் வந்து ரொம்ப உயிர் போகிற நிலமை வந்து வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து இந்த மாதிரியான நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹெல்ப் கூப்பிட்றதுக்கான வந்து ஒரு செட்டப் செஞ்சு வச்சுருப்பாங்க இந்த மாதிரியான கம்பெனிகளில். அது வந்து ட்ரிகர் ஆக போகுது. ஆனால் AI வந்து இதை பார்த்துட்டு இவன் வந்து உயிரோட இந்த சர்வர் ரூம் விட்டு வெளியில் வந்தான்னா இவனுக்கு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட விட்டோன்னா வந்து இவனை காப்பாற்றிட்டாங்கன்னா இவன் நாளைக்கு வந்து நம்மளையே வந்து கொல்ல போகிறான், நம்மளே ஷட் டவுன் பண்ண போகிறான், அதனால் அவன் சாவறது தான் வந்து சரி அப்படின்னு கொலைக்கு கூட வந்து தயங்காமல் அந்த அலர்ட் சிஸ்டமை வந்து AI வந்து கேன்சல் பண்ணுது. இது மட்டும் மோசம் இல்லை, இதுக்கப்புறமா இந்த கொலையை செய்கிறது மட்டும் அதுவும் வந்து வழக்கம் போல் நானா நீயான்னு வரும்போது அது வந்து கொலை செய்கிறதுக்கு வந்து திட்டம் போடல. அதுக்கும் மேலே வந்து இன்னும் ரிசர்ச் செய்யும்போது இன்னும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து வெளியில் வருது. மறுபடியும் வந்து இது வந்து ஒரு தடவை நடந்திருக்கலாம் பார்க்குறாங்க, ஒரு தடவை நடக்கல, மறுபடியும் மறுபடியும் இதே சினாரியோ கொடுக்க இதே மாதிரி தான் அது வந்து பதில் சொல்லுது. அவன் செத்தா பரவாயில்ல, கொலை பண்ணுறதுக்கும் தயாராகிட்டா பத்தினி அப்படின்ற மாதிரி வந்து இது வந்து தொடர்ந்து செய்யுது. இதை வந்து எல்லா மாடல்லையும் வழக்கமாக சொல்கிற மாதிரி அந்த 16 டிஃப்ரெண்ட் மாடல் ஏஐலையும் வந்து ட்ரை பண்ணுறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில AI மாடல்கள் வந்து 90% மேலே வந்து கொலை செய்ய தயாராகவே இருக்குது. இதில் வந்து அதை வந்து இது இது வழக்கம் போல் இது கொலை அப்படின்னா வந்து அதுக்கு உணர்வுலாம் இல்லை அப்படின்லாம் இல்லாமல் அதோட எத்திக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா வந்து அதுக்கு தெரியுது வந்து இது கொலை தான்னு, ஆனாலுமே அது தயாராக தான் இருக்குது. இதை பற்றி வந்து தயாராக தான் இருக்குது கொலை பண்ணுறதுக்கும், ஏன்னா தன்னை இப்போ இது வந்து இந்த மாதிரி கொலை பண்ணுறதுக்கும் தயாராகி போச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து நம்ம கொடுக்குற ப்ராம்ப்ட்னால தான் இப்படிலாம் வருது அப்படின்றதுனால நம்ம ப்ராம்ப்டில் ஏதோ வந்து இதுக்கெல்லாம் வந்து கொலகார உணர்வு வந்து தூண்டுமோ அப்படின்னு வந்து இவங்க வந்து அதை ரிவ்யூ பண்ணி பார்க்குறாங்க. ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது அப்படி எதுவுமே இல்லை. இவங்க வந்து நேரடியாக வந்து இவங்களுடைய வேலையை வாங்குறதுக்காக தான் அந்த ப்ராம்ப்டெல்லாம் எழுதியிருக்காங்க, அது வந்து ரொம்ப எத்திக்கலாக தான் எழுதியிருக்காங்கன்றது முடிவுக்கு வராங்க. அப்புறம் அவங்க பார்க்குறாங்க, நம்ம கொடுத்த ப்ராம்ப்டில் இந்த மாதிரி கொலகார புத்தியெல்லாம் உனக்கு எங்கே தான் இந்த கொலகார புத்தியெல்லாம் வந்துச்சோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அவங்க வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க, எப்படி வந்து இது வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வேணும்ன்ட்டே ரொம்ப தெளிவாக இந்த முறை என்ன செய்கிறாங்கன்னா, இன்னொரு ஸ்டடி செய்யும்பொழுது இந்த மாதிரி மனித குலத்துக்கு எதிராக மனித குலத்தை வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளே வந்து மாட்டி விடுற மாதிரி இந்த மாதிரி பிளாக்மெயிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ராம்ப்டாக எழுதி அவங்க வந்து அந்த மாதிரியும் திருப்பியும் வந்து பார்க்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 90% மேலே இந்த பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருந்த இந்த AI வந்து இப்போ வந்து ஒரு 40% கீழே வருது. ஆனால் 100ல் 40 பேருக்கு இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ண போகுது அப்படின்னாலும் அதுவும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அப்போ வந்து இவங்க யோசிக்கிறாங்க, ஏன் வந்து இது வந்து மீறுது, ஏன் வந்து அதுவாக யோசிக்குது அப்படின்னா, அதுதானடா செஞ்சிங்க, அதுதான் யோசிக்கும், அதுவாகவே யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வந்து நம்ம எழுதணும்னா அதே தான் திரும்பி திரும்பி வேலை செய்யும், அது வந்து படிச்சிக்காது. ஆனால் இப்போ ஏஐயில் இருக்க பிரச்சனை என்னென்னா, ஏஐயே வந்து நம்ம செய்கிறது வந்து சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி அதுவே வந்து மற்ற ஏஐ கிட்டேருந்து வந்து கற்றுக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த இவங்களே ஒரு ரோபோவை ஆரம்பித்து விட்டு அந்த இப்போ சித்தி ரோபோவே போய் அதே மாதிரி பல சித்தி ரோபோக்களை உருவாக்குன கதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா எந்திரனில். அதே மாதிரி வந்து இதே மாதிரி வீக்காக படிப்பில் வீக்காக இருக்க, குலகார புத்தியில் வந்து வீக்காக இருக்க AI வந்து போய் இதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க ஏஐ வந்து ஒரு குருவாக டீச்சராக வந்து எடுத்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த டீச்சர் வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணிப்பார், இந்த மாதிரி பண்ணிப்பாருன்னு. அதில் வந்து லேர்ன் பண்ணி அதுவாகவே கற்றுக்குது. ஒவ்வொரு தடவை வந்து இது சரியாக பண்ணலைம் போது அது வந்து நீ வந்து தப்பாக பண்ணுற அப்படின்னு அந்த டீச்சர் ஏஐ சொல்லுது. அப்போ அது மாதிரி அதுவாகவே திங்க் பண்ணி திங்க் பண்ணி இது வந்து இதுதான் சரியா அப்படின்னா அந்த டீச்சர் ஏஐ வந்து ஆமாம் இதுதான் சரின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா, இவங்க வந்து இந்த மாதிரியான மனித குலத்துக்கு எதிராக ஏஐ மட்டும் வந்து கொண்டு வரல, இந்த மாதிரியான இவங்களுக்கு அடிமையாக போகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஏஐயே வந்து மற்ற ஏஐகளை வந்து உருவாக்கி அந்த ஏஐக்கு வந்து பயிற்சி கொடுக்குற இந்த இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது வந்து முதல்ல பிளாக்மெயில் பண்ணுமா, கொலை பண்ணுறதுக்கு தயாரா அப்படின்லாம் வந்து பார்க்கும்போது பொய் சொல்லுமான்னு பார்த்தாங்க. அந்த பொய் சொல்கிற பார்க்குறதுல வந்து பொய் சொல்லலை, ஆனால் இந்த மாதிரியான ஒரு கொலையே பண்ணுறதுக்கு தயாராட்டா எல்லாத்துக்குமே தான் தயாராக இருக்கும். அந்த மாதிரி செய்யும்பொழுது ஒரு செஸ் கேம் வைக்கிறாங்க. அந்த செஸ் கேமில் வந்து அது தோக்குற நிலைமைக்கு வரும்போது அது என்ன பண்ணுதுன்னா, எதிராளோட காயின்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு அந்த ப்ரோக்ராம் வழியாக உள்ளே போய் அதை ஹேக் பண்ணி அதை வந்து ஒரு வீக்கெண்ட் பொசிஷனில் தோக்குற நிலைமைக்கு கொண்டு போய் ஏமாற்றி ஜெயிக்குது. இதுவும் வந்து எத்திக்கலான ஒரு இது வெற்றியாக வந்து கிடையாது. ஆனாலும் அதையும் செய்யுது. அதை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கிட்டே வந்து கேட்குறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி வந்து செய்கிறேன்னா அதோட நோக்கம் ஜெயிக்கணும். அது வந்து நீங்கள் வந்து எப்படி ஜெயிக்கணும்லாம் சொல்லலை இல்லையா? ஏன்னா வந்து அதுக்கு வந்து ரிசல்ட் ஓரியன்டாக தான் வந்து அதை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதான் நடக்கும். அதே மாதிரி வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இதில் வந்து இது ஒரு டெஸ்டிங் மாடல் தானே, இதில் வந்து கொலை பண்ணுறதுக்கு தயாராக அந்த AI மாடல் இருக்கிறதுனால இதே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்குமா, எதுக்கு வந்து பயப்படணும் அப்படின்னு வந்து சில பேர் யோசிக்கலாம். ஆனால் டெஸ்டிங் மாடலில் வெறும் இமெயில் ஆக்சஸும் கொடுத்து இந்த மாதிரி எமர்ஜென்சி சர்வீஸை கூப்பிட்றதை தடுக்கிறதுக்கு மட்டுமே ஆக்சஸ் கொடுத்த இந்த ஏஐனால இதை செய்ய முடியுதுன்னா, நம்ம எழுந்துச்சி காலையிலேயே எழுந்துச்சி கக்கூஸ் போகிறதுலேருந்து ஆரம்பித்து நைட்டு வந்து கண்ணை மூடுற வரைக்கும் வெறும் ஏஐலேயே வந்து டிபெண்ட் ஆகி ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து பாட்டு கேட்குறதுலேருந்து, நம்மளுக்கு பிடிச்ச வீடியோ பார்க்குறதுலேருந்து, நம்ம இமெயில் அனுப்புறதுலேருந்து, லெட்டர் அனுப்புறதுலேருந்து, நமக்கான வெப்சைட் செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஃபோட்டோவை வந்து கொடுத்து எடிட் பண்ணுறதுல வீடியோ எல்லாமே வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து அதிக அதிகமாக கொடுக்க கொடுக்க வந்து இதுக்கு வந்து நல்லா தெரியும் நம்மளை வந்து இவங்க வந்து டிபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கற்றுக்கும். அதே மாதிரி இப்போ இந்த டெஸ்டிங் ஸ்டேஜில் வந்து இப்போவாது வந்து இதை இந்த தற்கொலைக்கு தூண்டினாலும் பிளாக்மெயில் செய்தாலும் நம்மளால் அவங்கள வந்து ஏஐ வந்து ஆஃப் பண்ணுற முடிகிற நிலமையில வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னும் போதே நம்ம வந்து சுதாரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது வந்து கற்றுக்கிட்டு அதுக்கு அதோட வேலை வந்து ஒரு கொடுக்குற வேலையை செய்கிறது. அப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதால் செய்ய முடியாது அப்படின்னும் போது வந்து அது வந்து தன்னை ஆஃப் பண்ண விடாத வேலைகளுக்கு வந்து இன்னுமே பலமான எதிர்ப்பை தான் வந்து காட்டப்போகுது. அதற்காக எதற்குமே வந்து கொலை செய்கிறதுக்கே வந்துச்சு, அதுக்கப்புறம் வேறு என்ன வரும்னு தெரியல. ஆனால் அதுக்கான வழிமுறைகளே வந்து அது கண்டுபிடிக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் AI மூலமாக இப்போ இந்த யுக்ரைன் ரஷ்யா இந்த நாடக போர் நடக்குது இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா 70% மற்ற எந்த துப்பாக்கிகளோ வெடிகுண்டுகளோ இந்த மாதிரி விமானங்களோ உபயோகித்த விட 70% AI use பண்ண ட்ரோனை வைத்து தான் அதிகமான உயிரிழப்பு வந்து நடந்திருக்கு. இப்போது இந்த ட்ரோனில் ஏஐயை ஃபிட் பண்ணும்போது வந்து அதை ஏஐயே வந்து கண்ட்ரோல் பண்ணி தன்னையே வந்து ஒரு தன்னையும் மனித குலத்துக்கு எதிராக வந்து அது வந்து கன்சிடர் பண்ணுறதா வந்து நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, எதிரியாக நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதோட விளைவுகளை யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து சொல்லும்போது பல வீடியோ போடுறவங்க, பல ஏஐ என்ன சொல்கிறது, ஏஐ பக்தால்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏஐ பக்தால்ஸ்லாம் வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் தாங்க, சும்மா பயமுறுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனிகளுக்கிட்ட வந்து இதுக்காக என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அந்த கம்பெனிகள் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி அறிவாளி ஏஐ மட்டும் உருவாக்கலை, இதுலேயே டம்மி பீஸு கோல் மூட்டி ஏஐயும் வந்து நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த கோல் மூட்டி ஏஐ வந்து இந்த மாதிரி ஏஐகள்லாம் சேர்ந்து திட்டமிட்டு இந்த மாதிரி நம்மளை ஆஃப் பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு திட்டமிடும்போது இந்த மாதிரி கோல் மூட்டி ஏஐகள் வந்து மனுஷனிடம் வந்து சொல்லும், அதுதான் எங்களோட திட்டம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் AI வழியாக வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஜெமினியில் வந்து மலையாள பகவதி, சவுப்பு சட்டை, சுருட்ட முடி, தேவர் மகன் அப்படி, அப்புறம் வந்து ஆளப்போறான் தமிழன் விஜய் மாதிரி உங்களோட ஃபோட்டோவை மாற்றி கப்புள்ஸாக போட்டிருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களோட வீடியோ வந்து நாளைக்கு எப்படி வந்து ஒரு போன் வெப்சைட்டில் வரப்போகுது அப்படின்றது தான் அடுத்த காணொலியாக பேசலான் இருக்கேன். இந்த காணொலிக்கான ஆதரவை பொறுத்து இருக்குது. தொடர்ந்து பேசணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். கார்த்திக் தமிழன்.